Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்லும் வார்த்தையை நம்பி இப்போது கேட்க வந்த உனக்கு இன்று இரவுக்கும் சொர்க்கத்தை காற்றப் போகிறேன். என் குழந்தையே, உனக்கு புரியாது என்று எனக்கும் தெரியும். புரிய வைக்கத்தானே நானும் ஓடோடி வந்திருக்கின்றேன். வாழ்க்கையின் தத்துவத்தை புரிந்து கொண்ட உனக்கு மங்களங்கள் உண்டாகப் போகிறது. இந்த மங்களத்தை உண்டாக்க உனக்காக கொடுக்கப் போவது யார் என்று தெரிந்தால் நீ இந்த அதிர்ச்சி தான் அடைவாய். வாழ்க்கையில் இது நாள் வரை எந்த சந்தோஷத்தையும் அனுபவித்திராத உனக்கு நிரந்தரமான மங்களத்தை கொடுக்க வருவது யார் என்று தெரிந்து கொள்கின்ற குழந்தையே, என் வாழ்க்கை முழுவதும் நான் இப்படிப்பட்ட கஷ்டங்களை தான் அனுபவிக்க வேண்டும் என்று உன் வாழ்க்கையை வெறுத்து நிற்கும் உனக்கு உன் வாழ்வு சொர்க்கமாக போவது போவது என்று சொல்ல வந்தேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை பற்றி தெரியாமல் வருத்தத்தோடு நிற்கிறாயா என்று கேட்க வந்தேன். உன் நிலை மாறப்போகிறது என்று தெரியாமல் தலையில் கை வைத்திருக்கிறாயே என்று கூற வந்தேன். உண்மைகளை புரிந்து கொள். இன்று மாலைக்கும் நல்ல செய்தி ஒன்று உன் செவிகளுக்கு வந்து சேரும். அந்த செய்தி உன் வாழ்க்கையின் தரத்தை மாற்றப் போகும். அந்த வாழ்க்கை துணையை தேடி வாழ்க்கை முழுவதும் அலைந்து என் வாழ்க்கையில் யாருமே அன்பு காட்ட இல்லை என்று வருத்தத்தோடு இருந்த உனக்கு இதுதான் உன் வாழ்க்கை துணை, இதுதான் உன் வாழ்க்கை சொர்க்கம் என்று நான் காட்டப் போகின்றேன். யார் என்று புலம்புகின்றாயா? என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை கா வாழ்க்கைக்காக காத்திருந்தாயோ, எந்த உறவு வேண்டும் என்று நினைத்திருந்தாயோ, எந்த உறவு உன் அன்பை புரிந்து கொள்ளவில்லை, எப்படி என் அன்பை வெளிக்காட்டுவது என்று சோகத்தில் இருந்தாயோ, இப்போது நிறைவேறிவிட்டது. உன் அன்பு புரிந்துவிட்டது. உன் மனதில் இருக்கும் பாசங்கள் வெளிப்பட்டு விட்டது. உன் உண்மை முகத்தை புரிந்து கொண்ட அந்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. நிரந்தரமாக இனி உன் வாழ்க்கை முழுவதும் சொர்க்கத்தை காட்ட வரப்போகும். அந்த வாழ்க்கை துணை உனக்கு நிலையானது என்பதை உன் சாயப்பா சத்தியம் செய்து கொடுக்கின்றேன். என்னை நம்பும் என் குழந்தைகளை ஒருபொழுதும் கைவிட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன் என்ற உண்மையை அனைவருக்கும் உன் வாழ்க்கையின் மீது நான் உணரும்படி செய்யப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் சத்தியமாக சொல்கின்றேன், இன்று இரவுக்குள் உன் நிலை மாறி இப்பொழுது நரகமாக இருக்கும் உன் வாழ்க்கை உனக்கு சொர்க்கமாக மாறப்போவது முற்றிலும் உண்மை என்பதை இன்னும் சற்று நேரத்தில் புரிந்து கொள்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.